வேண்டிய தேவை இருக்கிறது. கொள்கையற்ற கூட்டம் நாளைக்கு சாவர்கரையும் கொண்டாடும், கோவர்கரையும் கொண்டாடும், நாளைக்கு மோடியும் கொண்டாடும். அதனால அதை முதலில் ஒழித்து கட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. சரி, திமுக அதிகாரத்தை பிடிச்சனால திமுகவை இந்த தேர்தலோடு ஒழிக்க வேண்டிய களத்துல நாங்க நிக்கிறோம். திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தகுதியும் துணிச்சலும் ஆண்மையும் எங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்கா? இதே 2021 திமுகவுக்கு மரியாதைக்குரிய பக்காமாஸ் கட்சியுடைய தலைவர் ஓட்டு போட்டாரா இல்லையா? போடலன்னு இவர் தான் போன தடவை சொன்னாரு. அந்த கட்சியோட தலைவர் சொல்றாரு, என்னையும் உங்களையும் நம்பி திமுக ஏமாத்திருச்சுன்னு அவர் சொல்றாரு. ஆதவர்ஜுனா சொல்றாப்புல, நம்ம தலைவர் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போய் ஓட்டு கேட்டாரு, குறைந்தபட்சம் நன்றி உணர்ச்சி கூட திமுக இல்லையாங்கிறாரு. ஓட்டு போட்ட 4.5 கோடி மக்களுக்குமே திமுக நன்றி உணர்ச்சி இல்ல, உங்களுக்கு மட்டும் இருக்க போதா? அப்போ திமுகவை ஒழிக்கணும், திமுகவை எதிர்க்கணும், அதுக்கான திராணி தெம்புங்க இருக்குது. ஆனா திமுக கூடவே இருந்து நமக்கு நாமே பயண திட்டத்தை போட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்டு திமுகவுக்கு தேர்தல் வேலை பார்த்த ஆதவர்ஜுனா வச்சுக்கிட்டு திமுக ஒழிக்கிறேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய கேவலம், வேடிக்கை. அதெல்லாத்தையும் தாண்டி லாட்டரி சீட்டு வித்துக்கோங்க, யாருக்கும் கஷ்டப்படாம வித்துக்கோங்க. பிளாக் டிக்கெட் வித்துக்கோங்க, யாருக்கும் கஷ்டப்படாம வித்துக்கோங்க. இப்படி பிளாக் டிக்கெட்டும் லாட்டரி டிக்கெட்டும் சேர்ந்து நாடாள விரும்பினால் நாங்கள் எதிர்த்து நிற்போம் என்பதை உறுதியாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு சாட்டை துரைமுருகன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு பாபு முருகவேல் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நான்கு முனை தேர்தல், நாடாளப் போவது யார்? நான்கு முனை போட்டி என்பதையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முற்றிலுமாக முதன்மையாகவே மறுக்கிறது. காரணம், வருகிற சட்டமன்ற தேர்தல் என்பது மக்கள் விரோத ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒத்த கருத்து இருக்கிற கட்சிகள் எல்லாம் எங்களோடு வந்து இணையுங்கள், மிகப்பெரிய கூட்டணியை நாம் உருவாக்குவோம், அதன் அடிப்படையிலே நாம் தேர்தலை சந்திப்போம் என்று ஒரு கோரிக்கையை விடுத்து நாம் பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். கடந்த 3 மாதங்களாக ஏறத்தாழ 174 சட்டமன்ற தொகுதிகளை நேரிலே சந்தித்து